Hi hello friends, வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆதார் கார்டு வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நீங்கள் வந்து வச்சுருக்க ஆதார் கார்டு வந்து தொலைஞ்சிருந்தால் நம்ம வந்து புதுசாகவே நம்ம வந்து அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து டவுன்லோட் பண்ணி புதுசாக நம்ம வந்து ஜெராக்ஸ் பண்ணி நம்ம வந்து வச்சுக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக அந்த வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கு வந்து நீங்கள் கூகுள் குரோமில் வந்து ஆதார் கார்டு டவுன்லோட் அப்படிங்கிறத நீங்கள் சர்ச் பண்ணிக்கிங்க. அதில் வந்து கெட் ஆதார் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பனில் நீங்கள் வந்து மை ஆதார் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போய் டவுன்லோட் ஆதார் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோமே ஒரு வெப்சைட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நான் வந்து இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணிங்கனாவே ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து டவுன்லோட் ஆதார் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோமே இப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து மூணு வகையாக நம்ம வந்து ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணலாம். ஒன்று வந்து ஆதார் நம்பர் இருந்து அதை வச்சு நம்ம எடுக்கலாம். அப்படி இல்லைனா என்ரோல் நம்பர் ஐடி இருந்தால் அதன் மூலியமாக எடுக்கலாம். அப்படி இல்லைனா விர்ச்சுவல் ஐடி இருந்தால் அதன் மூலியமாக நம்ம எடுக்கலாம். இப்போ வந்து ஆதார் கார்டு மூலியமாக எப் ஆதார் கார்டு நம்பர் மூலியமாக எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து இப்போ இதில் காமிக்கிறேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்டர் your Aadhaar number இருக்குன்னு பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து உங்களோட ஆதார் நம்பர் வந்து இதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து என்டர் கேப்ஸா அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கேப்ஸா பாக்ஸ்க்குள்ளே என்ன உங்களுக்கு தெரியுதோ அதை வந்து டைப் பண்ணி டைப் பண்ணி கீழே சென்டு ஓடிபி அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். இப்போ நீங்கள் சென்டு ஓடிபி கொடுத்தோமே இப்போ உங்களுக்கு வந்து க்ரீன் கலரில் இந்த மாதிரி O T P send successfully dis dispatched to your Aadhaar registered mobile number அப்படின்னு வரும். அதாவது நம்ம ஆதார் கார்டில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி சென்ட் ஆயிருச்சு. இப்போ நம்ம அந்த ஓடிபியை வந்து பார்த்து நம்ம இங்கே என்டர் ஓடிபி அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதில் நீங்கள் வந்து அடிச்சுட்டு கீழே வந்து வெரிஃபை அண்ட் டவுன்லோட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோமே இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓகே, இப்போ வந்து நம்மளோட ஆதார் கார்டு வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த நம்ம பிடிஎஃப் ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணோமே உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டு என்ன அடிக்கணும்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு அவங்களே கொடுத்துருக்காங்க. இப்போ உங்கள் பேர் வந்து அனீஷ்குமார் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் பேரில் இருக்க நாலு லெட்டர் ஏஎன்ஐஎஸ் அப்படிங்கிறத நம்ம டைப் பண்ணிக்கணும். அதாவது உங்கள் பேரோட ஃபஸ்ட்டு நாலு லெட்டர் அடிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட இயர் ஆஃப் பெர்த்து, நீங்கள் எந்த வருஷத்தில் பிறந்தீங்களோ அந்த இயரை வந்து நம்ம அடிக்கணும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்கள் பேரோட ஃபஸ்ட்டு நாலு லெட்டர் அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படின்னு கொடுத்துட்டு ஓப்பன் ஃபைல் அப்படின்றது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணமே உங்களோட ஆதார் கார்டு வந்து ஓப்பன் ஆயிரும். இது வந்து நம்மளோட ஒரிஜினலோட ஒரிஜினல் ஆதார் கார்டு தான். இது வந்து நம்ம வந்து கலர் பிரிண்ட் எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வந்து மறுபடியும் தொலைஞ்சு போன ஐடிக்கு பொதுவாக நம்ம வந்து இதை வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.